வணக்கம் நண்பர்களே, எங்களுடைய Kaadu Perukki பனை சேனலுக்காக எங்களுடைய நண்பர் ஏரிக்காடு பூபதி அவர்களும் அம்மையப்பன் அவர்களும் நேர்காணல் முதல் முறையாக பைரவம் எஃப்எம் வைத்துக்கொண்டு எங்கள் நண்பர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அந்த பதிவுக்காகவும் எங்களுடைய காடு பெருக்கிக்காகவும் இரண்டுக்காகவும் பதிவு செய்த ஏரிக்காடு பூபதிக்கு நன்றி சொல்லி அம்மையப்பனை தொடர்ந்து நேர்காணல் காண்கிறோம். நன்றி, வணக்கம். தொடருங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ வந்து நம்மளோட ஒரு அன்பா அன்பான உறவு இணைந்திருக்கிறார். ஐயா, உங்களுடைய பெயர் என்ன?
அம்மையப்பனுங்க.
அண்மை அப்பன் இணைஞ்சிருக்காரு. அம்மையப்பன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம் சர்ச்சாஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடவுள், இந்து கடவுளான ஈஸ்வரனை தான் நம்ம வந்து அம்மையப்பன் சொல்லுவோம். அப்படி எப்படிப்பட்ட பேரை வச்சு கொண்டு பார்த்தீங்கன்னா நல்லா காவி வேட்டி கட்டி கொண்டு சட்டையும் பார்த்துங்க அருமையாக போட்டுக்கிட்டு நல்லா அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இவர் வந்து சிறு வயதில் எங்கிருந்து வந்திருக்கிறாரு, என்ன தொழில் செய்கிறாரு, இப்போ என்ன தொழில் செய்கிறாரு, இப்போ எதெல்லாம் செய்கிறாரு அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இவர்கிட்ட இப்போ பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, ஐயா வந்து நல்ல ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய வாழ்க்கையில நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் சிறு வயதில் அவர் எங்கே வாழ்ந்தார், எங்கே பிறந்தாரு, இப்போ. வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்க சிறு வயதுல எங்க வளர்ந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க. உங்களோட பேர் என்ன, உங்க அப்பா அம்மா பேர் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் இலங்கையில் பிறந்தவங்க. எங்கள் அப்பா அம்மா பூர்வீகம் சேந்தமங்கலம், தமிழ்நாடு. அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிட்டு போய் இலங்கையில் வயிறு பொழைக்க போய் வெள்ளைக்காரனுடைய தேசத்துக்கு அங்கே போய் இந்த கொழுந்து
ஐயா, இப்போ வந்து நீங்க இங்க வந்து தமிழகத்துக்கு வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. பனைமரம் வந்து சேந்தமங்கலம் ரவி அவங்க வந்து உதவி மூலியமா பனைமரம் நிறையா நடுறதுன்னு சொல்லியிருந்தீங்க. நண்பர் கிடைச்சிருக்காரு, இது மாதிரி நான் நிறையா வந்து இங்க முத்துமலை முருகன் கோயில் கோயில் தானே, முத்துமலை தானே சொன்னீங்க?
தத்தக்கரி முருகன்.
ம் தத்தகரி முருகன் கோயிலில் வந்து பக்கத்துல வந்து நிறைய பனை விதையெல்லாம் நட்டுருக்குன்னு சொன்னீங்க. இந்த பனை விதை எப்படி சேகரிக்கிறீங்க?
அது நாங்களே போய் மரத்தடியில் பெருக்கி சேகரிக்கிறது நாங்களே.
எத்தனை வருஷமா இந்த பனை விதை ஊன்றதுல நீங்க வந்து ஈடுபட்டு வரீங்க?
ச அவர் நண்பர் வந்து மூ தொடர்ந்து ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணுறாரு. நான் வந்து இப்போ இணைஞ்சது போன வருஷத்துலேருந்து. ஏன்னா அதை நான் நட்டு அதனுடைய பலனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மரத்து மேலே ஒரு
ஈடுபாடு வந்துருச்சு.
ஈடுபாடு வந்துருச்சு. அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வச்சுட்டு போகணும். பனைமரம் வந்து பனங்க பனங்கிழங்கு, பனங்கருப்பட்டி, பனை வெல்லம், பனை சீனி கூட சிலோனில் இலங்கையில் வந்து பனை சீனி கூட இருந்திருக்கு. அது சிகப்பாக இருக்கும் அந்த சீனி. பணம் இது வந்து ரொம்ப உயர்ந்தது. இது தேவைப்படாதது இல்லை, எல்லாத்துக்கும் உபயோகப்படுறது. அதை வெட்டாத இனி அடுத்த தலைமுறைகள் எங்கள் போல் எதை எங்கள் வயசுக்கு எங்கள் தலைமுறைக்கு செய்கிற மாதிரி வர்ற தம்பதிகளும் இளைஞர்களும் மரம் நட்டு இந்த நாட்டுக்காக நல்ல பொருள்களை நல்ல இந்த பூமிக்கு வச்சோம்னா நீர் சக்தி அதிகம் ஆகும்.
மிக ஒரு அழகா சொன்னீங்க. அதாவது வருகின்ற இளைஞர்களுக்கெல்லாம் பயனுள்ள வகையில இருக்கும் பனைமரம்னு சொன்னீங்க. பனைமரத்தால பல நன்மைகள் இருக்கு. என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரியுமா?
ஓலை வந்து வீடு மேயலாம்.
இப்போ அந்த பனைமரத்தால இன்னும் என்ன நன்மைகள் இருக்கு தெரியுமா? அதாவது சர்க்கரை வெல்லங்கள்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. பனை மரத்து மூலியமா தான் இந்த நாட்டு சர்க்கரை ஆகட்டும் அல்லது நிறைய தயாரிக்க சொல்றாங்க. அது எப்படிங்க கரும்புல இருந்து எடுக்கிறதா எனக்கு தோணுது, இல்ல அது மூலியமா என்ன தயாரிக்கிறாங்கன்னு சொல்லுங்களேன்.
கரும்பு சர்க்கரை வேறங்க.
சரிங்க.
நாட்டு இந்த பனை மரத்தால் பனம் கருப்பட்டி, பனம் வெல்லம், பனம் சர்க்கரை.
ம்.
கரும்பு வேறு, பனம் பனை மரத்தால் வர்றது சர்க்கரை கருப்பட்டி வேறு.
பனைமரத்துல வந்து இன்னொன்னு கிடைக்குமா, அது சொல்லவே இல்லையே.
பனங்கிழங்கு, ஆ பதனி பதனி அதை சுண்ணாம்பு தடவிட்டா பதனி, சுண்ணாம்பு தடவலைன்னா கல்.
பதினி. <laughs> அது எப்படி சுண்ணாம்புங்கிறது எப்படி?
சுண்ணாம்புன்னா அது இந்த வெத்தலையோடு சேர்ந்து போடுறது. அது இந்த சட்டியில் மரமேறிங்க, அது சுண்ணாம்பு தடவினா அது பதனி.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஐயா இப்ப வந்து அந்த பனைமரத்துல கிடைக்கக்கூடிய கல்லாகட்டும் அல்லது இன்னும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் இந்த பனம் பதனி, அப்புறம் கல்.
பதனிக்கு.
யூடியூப் சேனல் மற்றும் பைரவர் எஃப்எம் இணையதள வானொலி அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். நன்றி, வணக்கம்.